வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com, velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வெளியிடும் தேதி 19 ஜனவரி 2025. இதுதாங்க அந்த வீடியோஸ். அந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்து சொத்து ஏலத்துக்கு வந்திருக்குல்ல, அதனுடைய ஃபோட்டோஸு. இது வந்து அப்பார்ட்மெண்ட்டுங்க, நல்ல பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரோடு விடுத்து காமிக்கிறதுக்காகவும் and at the same time அந்த ஏரியா எவ்வளோக்கு டெவலப் ஆகிருக்கு, அதை சுற்றி என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது, எப்படி ரிச் லுக்காக இருக்கா, பார்க்க நல்லா இருக்கா, இதெல்லாம் காமிக்கிறதுக்காக இந்த ஃபோட்டோஸ். இதை பார்த்துக்கங்க. கீழேயும் ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன். இது கவர்டு கார் பார்க்கிங் அவைலபிள். மொத்தமே 2 ஃப்ளோர் தான். கவர்டு கார் பார்க்கிங் அவைலபிள். இதான் அந்த ஃபோட்டோஸ். வங்கி ஏலம் அடுக்குமாடிங்க, காமாட்சி நகர், வளசரவாக்கம், சென்னை 87 பின்கோடு, UDS 687 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 1185 சதுரடி, 3 படுக்கை அறைகள் இருக்குது, மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. வங்கி ஏலம் அடுக்கு மாடி, காமாட்சி நகர், வளசரவாக்கம், சென்னை 87 பின்கோடு, UDS 687 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 1185 சதுரடி, 3 படுக்கை அறைகள், 3 பெட்ரூம், மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. சாவி பேங்க்ல இருக்குது. 7 ஆண்டுகள் கட்டடம், கட்டி முடித்து 7 வருஷம் ஆகுது. வடக்கு பார்த்த வாசல், நார்த் ஃபேஸிங். ஏல விலை வந்து 81 லட்சம். ஏல தேதி 10 பிப்ரவரி 2025 காலை 11லேருந்து 4 மணி வரைக்கும். ஆய்வு தேதி 22 ஜனவரி 2025. நேரம் காலை 11 மணிலேருந்து மதியம் 1 மணி வரை மற்றும் 1 பிப்ரவரி 2025 2 நாளில் நீங்கள் பார்க்கலாம். மாலை 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும். சாவி பேங்க்ல இருக்குது. 7 ஆண்டுகள் கட்டிடம், வடக்கு பார்த்த வாசல், ஏலம் 81 லட்சம். ஏல தேதி 10 பிப்ரவரி 2025 காலை 11லேருந்து 4 மணி வரைக்கும். ஆய்வு தேதி 22 ஜனவரி 2025.
காலை 11லேருந்து 1 மணி வரைக்கும். இன்னொரு நாள் கொடுத்துருக்காங்க, 1 பிப்ரவரி 2025 மாலை 3லேருந்து 5 மணி வரைக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து அழைக்கவும் 9087232211 90872 32211. Velayutham Ashwin 8122414652 81 22 41 46 52. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் வந்துகிட்டு இருக்கும். அப்போ தான் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்களை லைக் பண்ண சொல்கிறோம். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் இப்போ போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் இலவசமான ஆலோசனைக்கு. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு மற்றவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.